ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலாக உள்ள தரி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். இது கேரளாவில் தரி கஞ்சிம்பாங்க, நம்ம ஊர் சைடு வந்து ரவா கஞ்சின்னு இதை சொல்லுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தரி கஞ்சி செய்ய பேன் நல்லா ஹீட்டான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா மெல்ட்டான பிறகு ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 20 திராட்சை அளவுக்கு சேர்த்து ரெண்டையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். சிலர் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து அதையும் கூட வறுத்து இது கூட சேர்த்துப்பாங்க. நம்ம முந்திரி திராட்சையை மட்டும் வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே பேனில் அரை கப் அளவுக்கு ரவாயை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ரவையை வறுக்கும் போது ஃப்ளேம் லோலேயே இருக்கணுங்க. அப்போ தான் ரவை கருகாமல் நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக செவந்து வரும். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரவை வந்து அரை கப் தான் எடுத்திருக்கோம். ஆனால் பால் பார்த்திங்கன்னா 1 கப் அளவு சேர்த்து எந்த கட்டியும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரவை டைம் ஆக டைம் ஆக வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப திக்காயிடும். இது கஞ்சி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எந்த கட்டியும் இல்லாத அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாங்க. நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்தோம்னா அதோட ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் கரெக்டாக மைல்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள், நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கஞ்சி கொஞ்சம் திக்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சு இது கூட ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டான நம்மளோட தரி கஞ்சி ரெடிங்க. இந்த கஞ்சியை பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து தரி கஞ்சின்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரவா கஞ்சின்னு சொல்லுவாங்க. இஃப்தார் டைமு, ரம்ஜான் டைம்லனா இது வந்து ரொம்பவே ஃபேமஸாக எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டான தறி கஞ்சியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Happy Ramzan. Thank you for வாட்சிங்.